ஐஎம்பிஎஸ் யூடியூப் சேனல் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட சேனலில் நிறைய ஆன்லைன் சர்வீஸ், நிறையா ஜாப் நோட்டிஃபிகேஷன், ஹெல்த் சம்மந்தமான டிப்ஸ் எல்லாமே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த சேனலில் நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துக்கிட்டு இருக்கீங்க. புதுசாக பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. அதே மாதிரி ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க எல்லாருக்கும் மிக்க நன்றி. உங்களோட ஆதரவோட இன்னும் இந்த சேனலில் நிறையா வீடியோஸ் வந்துக்கிட்டு இருக்குது. அந்த வகையில் இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான தகவல் தரப்போகிறேன். அது என்னென்னா own business. நிறைய பேர் வந்து இன்றைக்கி வேலைக்கு போயிட்டு இருக்கவங்க இந்த கொரோனா சுச்சுவேஷனில் வேலை இல்லாமல் இருக்காங்க. அவங்களுக்கு இது ஒரு பெரிய சப்போர்ட்டான வீடியோவாக இருக்கும். புதிதாக ஒரு தொழில் தொடங்கணும்னா என்னவெல்லாம் தொடங்க முடியும் அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷனில் இருக்கிறவங்களுக்கு இந்த தொழில் மேட்ச் ஆகுமான்னு பாருங்கள். கண்டிப்பாக இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷனாக தான் உங்களுக்கு இருக்கும். ஸோ இதை நீங்கள் மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துருங்க. உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதிக லாபம் தரும் அட்டைப்பெட்டி தயாரிப்பு தொழில். அதாவது புதிதாக தொழில் துவங்குற நினைக்கிற எல்லா நண்பர்களுக்கும் என்னுடைய முதல் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து பேக்கிங் துறையில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ப்ராடக்ட்டு அட்டைப்பெட்டி. அதை எப்படி நம்ம வந்து அந்த தொழிலை வந்து ஆரம்பித்து கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். அதாவது அட்டைப்பெட்டி தயாரிக்க தொழில் பற்றி உங்களுக்கு தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னா இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். நான் இதில் சொல்லக்கூடிய தகவல்கள் உங்களுக்கு புரியலைன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் இன்னும் தெளிவாக கொடுத்துட்றேன். அதை நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கிட்டு தொழில் ஆரம்பிங்க. உங்களுக்கு மட்டும் இல்லை, இந்த வீடியோ உங்களோட நண்பர்களுக்கும் தான். ஸோ ஓகே, இப்போ இந்த அட்டைப்பெட்டி தொழிலை பற்றின விளக்கங்கள் நான் உங்களுக்கு தரேன். இந்த அட்டைப்பெட்டி தயாரிக்கிறதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் நமக்கு ஒரு சொந்தமாகவோ இல்லை வாடகையாகவோ ஒரு இடம் கண்டிப்பாக தேவைப்படும். இந்த அட்டைப்பெட்டி தயாரிக்கிறதுக்கு தொழில் பொறுத்த வரைக்கும் நாள் ஒன்றுக்கு ஐம்பது ஹெச்பி மின்சாரம் தேவைப்படும். எலக்ட்ரிசிட்டி தேவைப்படக்கூடிய முக்கியமான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா அட்டைப்பெட்டி தயாரிக்க நமக்கு வந்து கிராஃப்ட் பேப்பர் வந்து கண்டிப்பாக வேணும். இந்த பேப்பர் ரோல் வந்து பார்த்தீங்கன்னா அடர்த்திக்கு ஏற்றவாறு அட்டையின் தன்மை மாறும். அதாவது ஹண்ட்ரட் எம்எம் முதல் டூ ஹண்ட்ரட் எம்எம் வரையிலான பேப்பர் ரோல்கள் வந்து இருக்குது. இந்த அடர்த்தியை பொறுத்தே நம்மளோட அட்டைப்பெட்டியோடைய கனமும் உழைப்பும் இருக்கும். அதுக்கப்புறம் நமக்கு மெயினாக வந்து ஸ்டிச்சிங் ஒயரும் இங்கும் ரொம்ப முக்கியமான ஒரு மூலப்பொருட்கள், அது நமக்கு தேவைப்படும். தேவைப்படக்கூடிய இயந்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா automatic paper carton box making machine. Automatic paper carton box making machine. இது வந்து நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு ப்ராடக்ட். இந்த மிஷின் இருந்தால் தான் நம்ம இந்த தொழிலை சரியான முறையில் கொண்டு செல்ல முடியும். இது எங்கே கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ஷாப்பிங் ஸ்டோர்லேயும் வாங்கலாம். இல்லை நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச கம்பெனிஸில் ஆர்டர் போட்டு கொட்டேஷன் மூலமாகவும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். இதோடைய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த இயந்திரம் இயங்குவதற்கு ரெண்டு வேலையாட்கள் வந்து அதுக்கு கம்பல்சரி தேவைப்படுவாங்க.
இப்போ நம்ம முக்கியமான பாயிண்ட்டுக்கு வந்திருக்கோம், முதலீடு. இந்த எந்த ஒரு பிஸ்னஸுக்குமே ஒரு மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் நம்மளால் அந்த தொழிலை ரன் பண்ண முடியாது. ஒன்று வந்து மணி இன்வெஸ்ட்மெண்ட், இன்னொன்று வந்து டைம் இன்வெஸ்ட்மெண்ட். இப்போ இங்கே இந்த ரெண்டுமே முக்கியம். அப்படிங்கிறதுல மணி இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு பத்து லட்சத்துலேருந்து இருபது லட்சம் வரைக்கும் கண்டிப்பாக இதில் முதலீடு செஞ்சால் மட்டும்தான் இந்த தொழில் வந்து கண்டினியூ பண்ண முடியும். இதில் உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டான விஷயம் இருக்குது. தமிழக அரசு ஏழு ஏழரை லட்சம் வரைக்கும் மானியம் வழங்குகிறது. மேலும் இந்த தொழிலுக்கு கவர்மெண்ட் வந்து இருபத்தி ஒரு லட்சம் வரைக்கும் கடன் உதவி வழ வழங்குவதற்கு வங்கி மூலமாக நம்ம வாங்கிக்கலாம். சரி, ஓகே. இப்போ நம்ம இந்த தொழிலை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த தொழிலில் வந்து மிஷின் என்ன வாங்கணும், என்ன மூலப்பொருட்கள் வேணும், லோன் எப்படி கிடைக்கும், subsidy எல்லாம் ஓகே. பட் இந்த ப்ராடக்ட் அவுட்புட் ஆனால் marketing எப்படி பண்ணுறது, இதுக்கு marketing எந்த மாதிரியான முறையில் அணுகுமுறை தேவைப்படும்? அட்டைப்பெட்டி பொதுவாக பார்த்தீங்கன்னா அதிக பொருட்கள் பேக்கிங் செய்யும் நிறுவனங்களுக்கு நம்ம கொடுக்கலாம். அதே மாதிரி அந்தந்த நிறுவனங்களில் ஆர்டர் வாங்கி அதற்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு டிசைன் பண்ணி கூட நம்ம அந்த பெட்டியை செஞ்சு கொடுக்கலாம். இந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் பெட்டியுடைய தரம் தான் வாடிக்கையாளர்களுக்கு ஒரு பெரிய சாய்ஸாக இருக்கும். என்ன அளவு என்ன தடிமனில் பெட்டி செஞ்சு தர சொல்கிறார்களோ நம்ம அந்த சரியான முறையை ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் இந்த தொழில் சக்ஸஸ் பண்ண முடியும். தற்போது விற்பனையில் இருபது சதவீதம் வரை லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெட்டியின் தரம் உயர்த்தி விலையை சற்று குறைவாக வச்சோம்னா மார்க்கெட்டில் நம்மளுடைய ப்ராடக்ட் வந்து நல்ல முறையில் ரீச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த அட்டைப்பெட்டி தயாரிப்பு தொழிலை பொறுத்த வரைக்கும் மக்கள்கிட்ட அதிகமான டிமாண்ட் உள்ள தொழிலாக தான் இன்றைக்கி வரைக்கும் இருக்குங்க. இந்த பத் இந்த ப்ராடக்டை பொறுத்த வரைக்கும் பேக்கிங் செஞ்சு கொடுக்கறது எல்லா பொருட்களுக்குமே அது தேவையான ஒரு ப்ராடக்ட்டு. இந்த தேவை தெரிஞ்சுட்டு நம்ம எப்பெல்லாம் இந்த தொழிலை வந்து தயக்கம் இல்லாமல் நம்ம செஞ்சு மார்க்கெட் பண்ணோம்னா கண்டிப்பாக இந்த தொழிலில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. பட் இந்த தொழிலை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சு யாராவது அட்டைப்பெட்டி தயாரிக்கிறாங்கன்னா அந்த இடத்துல போய் இந்த விஷயங்களை பார்வையிடுங்க. இப்போ நீங்கள் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம், உங்களுக்கு ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் இடம் வாடகைக்கு கிடைக்குமா இல்லை சொந்தமாக இருக்கான்னு பார்க்கணும். இந்த ப்ராடக்ட் மிஷினரிஸ் எங்கே கிடைக்கும்னு பார்க்கணும். மூலப்பொருட்கள் எங்கேருந்து பர்ச்சேஸ் பண்ணணும் பார்க்கணும். இதெல்லாம் ஓகே. அடுத்து எலக்ட்ரிசிட்டியை வந்து அணுகுமுறை பண்ணி அவங்ககிட்ட இருந்து எலக்ட்ரிசிட்டி வாங்கிட்டு ப்ராடக்ட் அவுட்புட்டை லேர்ன் பண்ணி எடுக்கணும். அனுபவம் கண்டிப்பாக தேவை. இதை விட முக்கியமான ஒரு விஷயம், அந்த பொருள் நமக்கு வெளியில் வர்றப்ப அவுட்புட் ரொம்ப கிளியராக ஃபினிஷ்டு குட்ஸ் இருந்தால் மட்டும்தான் மக்கள்கிட்ட அந்த ப்ராடக்ட் ரீச் ஆகும். இது இந்த தொழிலுக்கு மட்டும் இல்லைங்க, நீங்கள் எந்த தொழில் பண்ணாலும் இன்புட் அவுட்புட்டு தெளிவாக இல்லைன்னா அந்த தொழில் நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியாது. மணி மேனேஜ்மெண்ட் ரொம்ப முக்கியம், டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப முக்கியம். உங்களுக்கு இதில் subsidy ஏழரை லட்சம் கிடைக்கும். லோனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கரெக்டான வகையை பர்சனை செலக்ட் பண்ணி அப்ரோச் பண்ணால் இந்த ப்ராடக்ட்டுக்கு லோன் வாங்குறது ரொம்ப சுலபம். இப்போ நான் சொன்ன தகவல் எல்லாமே இந்த தொழிலை ஆரம்பிக்கிறதுக்கான ஒரு முழு வீடியோ தான். இதில் ஏதாவது டவுட் இருக்குன்னா நீங்கள் மறக்காமல் எங்களோட கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். இந்த மிஷினரிஸ் பற்றின தகவல் வேணாலும் டைப் பண்ணுங்கள். இந்த விஷயம் உங்களுக்கு மட்டும் இல்லை, இந்த தொழிலை ஆரம்பிக்கணும்னு நினைக்கிற எல்லாருக்குமே இது பொருந்தும். மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எங்களோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறையா சேனலில் நிறைய பதிவுகள் வந்துக்கிட்டு இருக்குது. ஆன்லைன் சேவைகளாகட்டும், ஜாப் நோட்டிஃபிகேஷன் எல்லாமே உங்களுக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும் என சொல்லி விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு அடுத்த ஆன்லைன் சேவையில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.